வேலைகளல்ல வேள்விகளே. வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம். கருங்கல் பாறையும் நொறுங்கி விழும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும். மூலையில் கிடக்கும் வாலிபனே, தினம் முதுகில் வேலையைத் தேடுகிறாய். பாலைவனம்தான் வாழ்க்கையென வெறும் பல்லவி எதற்குப் பாடுகிறாய்? விரக்தி எனும் சிலந்தி வலைக்குள் வேங்கைப் புலி நீ தூங்குவதா? நீ இருட்டைக் கிழிக்கும் வெளிச்சக்கீற்று எங்கே கிழக்கென தேடுவதா? விழி விழி உன் விழி நெருப்பு விழி, உன் விழிமுன் சூரியன் சின்ன பொறி. எழு எழு தோழா உன் எழுச்சி இனி இயற்கை மடியில் பெரும் புரட்சி. நீட்டிப் படுத்தால் உலக உருண்டையில் நீதான் பூமத்திய ரேகை. நீ போட்டுக் கொடுக்கும் நிகழ்ச்சி நிரல்தான் பூமி வலம் வரும் புதுப் பாதை. கட்டை விரலை விடவும் இமயம் குட்டை என்பதை எடுத்துச் சொல். உன் சுட்டு விரலின் நகமாய் வானம் சுருங்கியதென்று முழங்கிச் சொல். தோள்கள் உனது தொழிற்சாலை, நீ தொடுமிடமெல்லாம் மலர்ச்சோலை. தோல்விகள் ஏதும் உனக்கில்லை, இனி தொடு வானம்தான் உன் எல்லை. கால் நகம் கீறிய கோடுகள் வழியே கங்கையும் சிந்துவும் ஓடிவரும். உன் தோள்களிரண்டும் தெற்கு வடக்காய் துருவங்களுக்கு பாலமிடும். மண்புழுவல்ல மானிடனே, உன் மாவலி காட்டு வானிடமே. விண்ணிலும் மண்ணிலும் விளைவுகளே, இவை வேலைகளல்ல வேள்விகளே.